செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற SRINIVASAN PANCHANGAM டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்ப்போம். இந்த இன்றைய தினம் விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி ஜூலை ஆறு ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் ஏகாதசி திதி. இன்றைய ஏகாதசி திதி இரவு ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு துவாதசி திதி வருகிறது. இன்றைய நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம். இரவு பத்து மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை விசாகம் நட்சத்திரம். அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரம். சாத்தியம் நாம் யுகம் வனிசை கணம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. விசாகமும் அனுஷமும் ஞாயிற்றுக்கிழமையும் சேரும் போது மரண யோகம் ஆக வேண்டிய தினம் நாள் முழுதுமாக அறுபது நாளிகை மரண யோகமாக இருக்கிறது. ஆகவே இன்றைய தினம் சுபகாரியங்கள் செய்வதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய தினம் தனிய நாள். தனிய நாள் கூட தனியாக விடப்பட்ட நாள் என்றுதான் பொருளை தவிர அன்றைய தினம் சுபகாரியங்கள் செய்யக்கூடாது. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு பேர் இருக்கிறது. இன்றைய ஏகாதசிக்கு விஷ்ணு சயன ஏகாதசி என்று கூறுவார்கள். மகாவிஷ்ணு இன்றைய தினத்திலிருந்து ஆறு மாதத்துக்கு சயனத்துக்கு செல்வதாக ஐதீகம், அதாவது படுப்பதற்கு செல்வதாக ஐதீகம். சயனத்து சயனத்திற்கு செல்கின்ற இன்றைய ஏகாதசிக்கு சயன ஏகாதசி, விஷ்ணு சயன ஏகாதசி என்று கூறுவார்கள். எல்லா பெருமாள் கோயில்களும் சயன கோலத்திலே பெருமாளை, அதாவது உற்சவரை அலங்காரம் செய்து உற்சவம் நடத்துவார்கள். அதை தரிசிப்பது மிகவும் சிறப்பானது. உங்கள் வீட்டில் சிறு குழந்தைகள், பன்னிரண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் இருந்தால் இன்றைய தினம் வீட்டிலே ஊஞ்சல் கட்டி அவர்களை தாளாட்ட வேண்டும். அவர்களை கடவுளாக கிருஷ்ணனாக நினைத்து தாளாட்ட வேண்டும். அவ்வாறு செய்தால் அவர்கள் ஆரோக்கியமாக இருப்பார்கள். சயன கோலத்தில் இருக்கின்ற பெருமாளை இன்றைய தினம் தரிசிப்பது மிகவும் சிறப்பானது. பாபங்கள் எல்லாம் நசிந்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இன்றைய தினத்திலே நம்முடைய SRINIVASAN பஞ்சாங்கத்திலே கோ பத்ம விரதம் என்று போடப்பட்டிருக்கும். கோ என்றால் பசுமாடு, பத்மம் என்றால் தாமரை. பசுமாடுக்கு தாமரையால் அலங்காரம் செய்து பசுமாடுக்கு உணவு கொடுப்பது மிகவும் சிறப்பானது. அவ்வாறு செய்தால் காமதனுடைய அனுகிரகம் கிடைத்து, சகல தேவதைகளுடைய அனுகிரகம் கிடைத்து நம்முடைய வாழ்க்கை புனிதமடையும், பாபங்கள் நசியும். உங்கள் ஜாதகத்தில் தோஷங்கள் இருந்தால் அந்த தோஷங்கள் எல்லாம் விலகும். இன்றைய தினம் காமதேனு வழிபாடு செய்வதற்கும் பெருமாளை வழிபாடு செய்வதற்கும் முக்கியமாக சைன கோலத்தில் இருக்கின்ற பெருமாளை வழிபாடு செய்வதற்கும் மிக மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாளை தினம் திங்கட்கிழமை, விசுவாவசு வருஷம் ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஜூலை ஏழு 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 இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. திங்கட்கிழமை என்று துவாதசி திதி. அன்றைய துவாதசி திதி இரவு பதினோரு மணி பத்து நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு திரோதசி திதி வருகிறது. திங்கட்கிழமை அனுஷம் நட்சத்திரம் இரவு ஒரு மணி பதினோரு நிமிடம் வரை அனுஷம் நட்சத்திரம். அதன் பிறகு கேட்டை நட்சத்திரம். சுபம் நாம் யுகம் பவகரணம். இந்த தினத்திலே, அதாவது திங்கட்கிழமை என்று திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் அனைத்தும் சுபகரமாக இருக்கிறது. இந்த மாதிரியான நாட்கள் கிடைப்பது மிக மிக அரிதானது. ஒரு வருடத்திற்கு மூன்று அல்லது நான்கு நாட்கள் தான் இந்த மாதிரியான நல்ல நாட்கள் கிடைக்கும். அதுவும் திங்கட்கிழமை, வளர்பிறை திங்கட்கிழமை மிக மிக சுபகரமான கிழமை. துவாதசி திதி நாலு பேருக்கு சாப்பாடு போறது மிக மிக உத்தமமான ஒரு திதி துவாதசி திதி. அனுஷம் நட்சத்திரம் நட்பு தேவதையுடைய நட்சத்திரம். இன்றைய தினத்திலே திருமணம் போன்ற எந்த காரியங்கள் செய்தாலும் தம்பதிகள் மிக மிக அந்யோன்யமாக இருப்பார்கள் என்றிருக்கிறது. சுபம் நாம் யுகம், சுபகாரியங்கள் செய்வதற்கு ஏற்ற நாம் யுகம் சுபம் நாம் யுகம். ஆசீர்வாதம் செய்வதற்கு மிக ஏற்ற கரணம் பவகரணம். அனைத்தும் சேர்ந்திருக்கிறது இந்த திங்கட்கிழமை. அதாவது திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் என்று சொல்லக்கூடிய பஞ்ச அங்கங்களும் ஐந்து அங்கங்களும் மிக மிக சுபகரமாக இருக்கக்கூடிய இந்த தினம் இந்த திங்கட்கிழமை. ஆகவே அந்த திங்கட்கிழமை என்று எல்லா சுபகாரியங்களும் செய்யலாம். அன்றைய தினம் நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. ஜீவன் நேத்திரம் அனைத்தும் முழுமையாக இருக்கிறது. நாள் முழுதுமாக சித்தியோகம். அனுஷமும் கேட்டவையும் திங்கட்கிழமை சேரும்போது சித்தியோகம். நாள் முழுதுமாக அறுபது நாளைக்கு சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் விவாகம், திருமணம் போன்ற அனைத்து சுபகாரியங்கள் செய்வதற்கு மிக மிக ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. அனுஷம் நட்சத்திரமாக இருப்பதனால் ருது சாந்தி செய்வதற்கும் ஏற்ற தினம். முதன் முதலாக பெண்கள் ருதுவாகும் போது சில தோஷங்கள் இருக்கலாம். அந்த தோஷங்களுக்கான பரிகாரங்கள் செய்வதற்கு மிக ஏற்ற தினம் திங்கட்கிழமை என்று. அன்றைய தினம் பூ முடித்தல் என்று சொல்லக்கூடிய நிச்சயதார்த்தம் செய்வதற்கு, பெண் பார்ப்பதற்கு, வரன் பார்ப்பதற்கு, ஜாதக பரிவர்த்தனை செய்து கொள்வதற்கு போன்ற அனைத்து காரியங்களுக்கும் ஏற்ற தினம் திங்கட்கிழமை. குழந்தைகளுக்கு பெயர் சூட்டு விழா நடத்துவதற்கும் திங்கட்கிழமை ஏற்ற தினம். அன்றைய தினம் குழந்தைகளுக்கு பெயர் சூட்டு விழா நடத்தினால் அந்த பெயர் வெகு காலம் நிலைத்திருக்கும் என்று கூறுவார்கள். குழந்தைகளுக்கு காது குத்துவதற்கும் ஏற்ற தினம். அன்றைய தினம் குழந்தைகளுக்கு காது குத்தினால் நிச்சயமாக ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். பொதுவாக காது குத்தும் நாளிலே பகல் நேரத்திலே திதியும் நட்சத்திரமும் மாறினால் அந்த தினம் உத்தமமானது கிடையாது. இந்த தினத்திலே திங்கட்கிழமை என்று அன்றைய தினம் சூரியன் அஸ்தமிக்கும் வரை ஒரே திதி ஒரே நட்சத்திரமாக இருப்பது மிக மிக சிறப்பானது. ஆக அன்றைய தினம் குழந்தைகளுக்கு காது குத்தினால் குழந்தைகள் ஆரோக்கியமாக இருப்பார்கள்.
அன்றைய தினத்திலே உபநயனம் செய்வதற்கும் ஏற்ற தினம். புதிதாக ஆடை ஆபரணங்களை வாங்கி அணிந்து கொள்வதற்கு, தங்க வெள்ளி நகைகளை வாங்கி அணிந்து கொள்வதற்கு ஏற்ற தினம். புதியதாக பதவி ஏற்றுக்கொள்வதற்கு அன்றைய தினம் புதிதாக பதவி ஏற்றுக்கொண்டாலும் சரி, புதிதாக வேலையில் சேர்ந்தாலும் சரி, திங்கட்கிழமை என்று வேலையில் சேர்ந்தால் நிச்சயமாக உயர் பதவிகள் அடிக்கடி கிடைக்கும், மிக உயர்ந்த அந்தஸ்து விரைவில் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். புதிதாக வாகனத்தை வாங்கி அதில் ஏறுவதற்கும் ஏற்ற தினம். அன்றைய தினம் புதிதாக வாகனத்தை வாங்கி அதில் ஏறினால் நிச்சயமாக மேலும் மேலும் புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அந்த நல்ல நிகழ்வுகள் நடக்கும். அன்றைய தினம் தேவதா பிரதிஷ்டைகள் செய்வதற்கு அன்றைய தினம் தேவதா பிரதிஷ்டைகள் செய்வதற்கு மிக ஏற்ற தினம். அன்றைய தினம்தான் திருச்செந்தூரிலே முருகப்பெருமானுக்கு பிரதிஷ்டை செய்ய இருக்கிறார்கள். அன்றைய தினம் கடன் வாங்குவதற்கு ஏற்ற தினம், கடன் கட்டுவதற்கும் ஏற்ற தினம். அதாவது முற்பகலே கடன் வாங்குவதற்கு, பிற்பகலே கடன் கொடுப்பது, கடன் தீர்ப்பதற்கும் ஏற்ற தினம். விவசாயிகள் அன்றைய தினம் கதிர் அறுத்தால் நல்ல மகசூல் கிடைக்கும், மேலும் நல்ல வருமானம் கிடைக்கும், உங்களுடைய பயிர்களுக்கு நல்ல விலையும் கிடைக்கும். திருமணம் செய்வதற்கு, திருமணத்திற்கான ஏற்பாடுகள் செய்வதற்கு, மேலும் கூரை புடவை வாங்குவதற்கு, பத்திரிகையில் பத்திரிகைகள் பிரிண்ட் செய்வதற்கு, தங்க வெள்ளி நகைகளை வாங்குவதற்கு அனைத்திற்கும் ஏற்ற தினம். மேலும் உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது, உங்களுடைய வீட்டிலே ஏதாவது வாஸ்து தோஷங்கள் இருந்தால் அந்த தோஷ நிவர்த்திக்காக சாந்தி பரிகாரங்கள் செய்வதற்கு, வாஸ்து நிவர்த்தி செய்து கொள்வதற்கு மிக ஏற்ற தினமாக இருக்கிறது. ஆக வருகின்ற திங்கட்கிழமை ஏழாம் தேதி திங்கட்கிழமை என்று மிக மிக உத்தமான தினம். அந்த மாதிரியான நாள் கிடைப்பது மிக மிக அரிதானது. அடுத்து செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம். அன்றைய தினம் இன்னொரு முக்கியமானது என்னவென்றால் திங்கட்கிழமை என்று திருமணம் போன்ற அனைத்து சுபகாரியங்கள் செய்வதற்கு ஏற்ற தினம். மேலும் சாதுர்மாசி விரதம் ஆரம்பம். அன்றைய தினம் முதற்கொண்டு நான்கு மாதங்களுக்கு விரதம் இருப்பார்கள். சாதுர்மாசி விரதம். முக்கியமாக சன்னியாசிகள் அந்த தினத்திலே எந்த ஊரில் இருக்கிறார்களோ அதே ஊரிலே நான்கு மாதங்கள் அதே ஊரிலே இருப்பார்கள். அதே ஊரில் இருந்து அவர்கள் எந்த விதமான தீய இடங்களுக்கும் செல்ல மாட்டார்கள். அதாவது கஷ்டப்பட்டு வெளியில செல்லக்கூடிய இடங்களுக்கும் எந்த விதமான சங்கடங்களை ஏற்படுத்தக்கூடிய இடங்களுக்கும் செல்ல மாட்டார்கள். அவர்கள் ஒரு மடத்திலே ஒரு வீட்டிலே இருந்தால் அந்த சுற்றுப்பகுதியில் மட்டுமே அவர்கள் சஞ்சாரம் செய்வார்கள். மேலும் ஜீயர்களும் மடாதிபதிகளும் அந்த தினம் முதற்கொண்டு நான்கு மாதங்களுக்கு வேதங்களை அத்தியனம் செய்யக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளை கேட்பார்கள். தர்மசாஸ்திர சதஸ்களை நடத்துவார்கள், பஞ்சாங்க சதஸ்களை நடத்துவார்கள். சதஸ்களிலே வருகின்ற முக்கியமான விஷயங்கள் எல்லாம் பொதுமக்களுக்கு தெரிவிப்பார்கள். பொதுமக்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குவார்கள். அதன் மூலமாக பொதுமக்களும் நன்மை அடைவார்கள். அன்றைய தினம் முதற்கொண்டு சாக விரதம் என்று பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கோம். சாக என்றால் பிரிவு என்று பொருள். சாக விரதம் என்றால் பிரிவு என்று பொருள்.
அந்த நாள் முதற்கொண்டு ஒவ்வொரு மாதத்திலும் ஒரு பிரிவு உணவை தவிர்த்து விடுவார்கள். சிராவண மாதத்திலே காய்கறி சாப்பிட மாட்டார்கள். பாத்திரபத அடுத்து வருகின்ற பாத்திரபத மாதத்திலே தயிர் சாப்பிட மாட்டார்கள். அடுத்து வருகின்ற ஆசின மாதத்திலே பால் சாப்பிட மாட்டார்கள். அடுத்து வருகின்ற கார்த்திகை மாதத்திலே பருப்பு சாப்பிட மாட்டார்கள். ஆக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான பதார்த்தங்களை உணவிலிருந்து தவிர்த்து விடுவார்கள். அதைத்தான் சாகவிரதம் என்று கூறுவார்கள். அன்றைய தினம் வாமன துவாதசி, வாமனருடைய படத்தை வைத்து பூஜை செய்தாலும், வாமனர் இருக்கின்ற கோயில்களுக்கு சென்று வாமனரை தரிசனம் செய்தாலும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். மேலும் உங்களுடைய நிறுவனங்கள் பெரிய அளவிலே வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் ஸ்ரீமன் நாதமுனிகளுடைய அவதார தினம். நாதமுனிகள் தான் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர். அவருடைய அவதார தினம். அன்றைய தினம் திவ்ய பிரபந்தத்தை படிப்பதும் நாதமுனிகளை வழிபாடு செய்வதும், அன்றைய தினம் பெருமாள் கோயிலுக்கு சென்று ஆழ்வார் ஆச்சார்களை சன்னிதியில் இருக்கின்ற நாதமுனிகளை வணங்கிவிட்டு பெருமாளை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினம். ஆக வருகின்ற திங்கட்கிழமை அனைத்து நல்ல காரியங்கள் செய்வதற்கும் அனைத்து தெய்வ காரியங்கள் செய்வதற்கும் மிக மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அடுத்து செவ்வாய்க்கிழமை விசுவாச வருஷம் ஆணி மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஜூலை எட்டு எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்று திரோதசி திதி இரவு பன்னிரெண்டு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை திரோதசி திதி. அதன் பிறகு சதுர்த்தசி திதி. செவ்வாய்க்கிழமை கேட்ட நட்சத்திரம் இரவு மூன்று மணி பதினைந்து நிமிடம் வரை கேட்ட நட்சத்திரம். அதன் பிறகு மூலம் நட்சத்திரம். சுப்ரம் நாமயுகம் கௌளவ கரணம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. செவ்வாய்க்கிழமையும் கேட்ட நட்சத்திரம் சேரும்போது மரண யோகம், செவ்வாய்க்கிழமையும் மூலம் சேரும்போது அமிர்த யோகம். ஆகவே செவ்வாய்க்கிழமை என்று இரவு மூன்று மணி பதினைந்து நிமிடம் வரை மரண யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம் என்ற அளவில் இருக்கிறது. அன்றைய தினம் ருண விமோச்சன பிரதோஷம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். ருண விமோச்சன பிரதோஷம் என்றால் அன்றைய தினம் பிரதோஷ காலத்திலே சிவபெருமானை வழிபாடு செய்தால் ருணம், அதாவது கடன் சுமைகள் தீரும் என்று எதிர்பார்க்கலாம். மேலும் நரசிம்மரை வழிபாடு செய்து, லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்து அன்றைய தினத்திலே ருண விமோச்சன சோத்திரத்தை படிப்பதும் உங்களுடைய கடன் சுமைகளை குறைக்கும், நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களிடம் இருக்கின்ற சிறு தொகையாவது அன்றைய தினம் பிரதோஷ காலம் என்று மாலை நேரத்திலே சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்பாக கடன் தொகையில் சிறு அளவாவது கடன் தீர்ப்பதற்காக கொடுங்கள். விரைவில் கடன் சுமைகள் தீரும். அன்றைய தினம் பஞ்சாங்கத்தில் ஜேஷ்டாபிஷேகம் என்று போடப்பட்டிருக்கும். ஜேஷ்டாபிஷேகம் என்றால் எல்லா பெருமாள் கோயில்களிலும் ஜேஷ்டா என்றால் பெரிய என்று பொருள். அபிஷேகம், பெரிய அபிஷேகத்தை நடத்துவார்கள். அன்றைய தினம் ஜேஷ்டா அபிஷேகத்தை பெருமாள் கோயிலில் நடந்து அதை நீங்கள் தரிசனம் செய்தால் ஒரு வருடம் உங்கள் வீட்டிலே பூஜை செய்வதில் ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள், அதாவது அந்த தவறுகள் நீங்கி நல்ல முழுமையான பலன் கிடைக்கும். அன்றைய தினம் உங்களுடைய அபிஷேக பிரார்த்தனைகள் செய்வதற்கும் ஏற்ற தினம். உங்களுடைய தேவைக்காகவும் உங்களுடைய சந்தோஷத்திற்காகவும் குடும்ப விருத்திக்காகவும் கடவுளுக்கு அபிஷேகம் செய்கிறேன் என்று நீங்கள் வேண்டி இருப்பீர்கள். அந்த அபிஷேக பிரார்த்தனைகளை செய்வதற்கு வருகின்ற செவ்வாய்க்கிழமை மிக மிக ஏற்றதமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் ஜேஷ்டாபிஷேகம். அன்றைய தினம் ஜேஷ்டாபிஷேகத்தை முடித்துவிட்டு ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலே ரங்கநாதருக்கு அன்றைய தினத்தில் முதற்கொண்டு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு திரை போட்டு மூடி விடுவார்கள். அதன் பிறகு அவருக்கு முக தரிசனம் மட்டுமே கிடைக்கும், முழு தரிசனம் கிடைக்காது. முழு தரிசனம் கிடைப்பது நாற்பத்தி எட்டு நாட்கள் கழித்து தான் ஸ்ரீரங்கநாதருடைய முழு தரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே ஸ்ரீரங்கநாதரை முழு தரிசனமாக பார்க்க விரும்புபவர்கள் திங்கட்கிழமைக்குள் ஏழாம் தேதிக்குள், ஜூலை ஏழாம் தேதிக்குள் தரிசனம் செய்து விடுவது நல்லது. அதன் பிறகு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு ரங்கநாதருக்கு திரை போட்டு மூடி விடுவார்கள். அடுத்து புதன்கிழமை விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஜூலை ஒன்பது ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. புதன்கிழமை என்று சதுர்தசி திதி. புதன்கிழமை சதுர்தசி திதி இரவு ஒரு மணி முப்பத்தேழு நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு பௌர்ணமி திதி வருகிறது. புதன்கிழமை மூலம் நட்சத்திரம், மறுநாள் விடியற்காலை நான்கு ஐம்பது வரை மூலம் நட்சத்திரம். அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம், பிராமியம் நாமயோகம், கரசை கரணம், நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. புதன்கிழமையும் மூலம் நட்சத்திரம் சேரும் போது மரண யோகம், புதன்கிழமையும் பூராடம் சேரும் போது அமிர்த யோகம். ஆகிய புதன்கிழமை என்று மறுநாள் விடியற்காலை நான்கு ஐம்பது வரை மரண யோகம், அதன் பிறகு அமிர்த யோகம். அன்றைய தினம் சுபகாரியங்கள் செய்வதை தவிர்த்து விட வேண்டும். பொது பொதுவாக சதுர்தசி திதி என்றுதான் வளர்பிறை சதுர்தசியில் தான் நரசிம்மர் அவதாரம் எடுத்தார் என்றிருக்கிறது. ஆகவே அன்றைய தினம் மாத நரசிம்ம சதுர்தசி என்று நம்முடைய SRINIVASAN PANCHANGAத்தில் போடப்பட்டிருக்கும். மாத நரசிம்ம சதுர்தசியான அன்றைய தினத்திலே மாலை நேரத்திலே சதுர்தசி திதி இருக்கின்ற அந்த நேரத்திலே லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்வதும் அவருக்கு அபிஷேகங்கள் செய்வதும் மிகவும் சிறப்பானது. அதன் மூலமாக உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் பற்றிய தோஷங்கள் இருந்தால் விலகும். மேலும் பூமி வாங்கக்கூடிய நல்ல சுபிட்சமான அந்த நேரங்கள் உங்களுக்கு அமையும். மேலும் அன்றைய தினம் மாத நரசிம்ம சதுர்தசி, அன்றைய தினம் விரதம் இருந்து நரசிம்மரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அவருடைய மூல மந்திரமான உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்மம் பீஷ்ணம் பத்ரம் மிருத்யும் மிருத்தும் நமாம்யகம் என்று சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை முப்பத்தி ரெண்டு முறை அன்றைய தினம் உச்சாடனம் செய்வது மிகவும் சிறப்பானது. நம்முடைய SRINIVASAN PANCHANGAத்திலே அந்த மந்திரம் இருக்கிறது. அதை நீங்கள் உச்சாடனம் செய்தால் நிச்சயமாக நல்ல நன்மைகளையும் முன்னேற்றத்தையும் பெறுவீர்கள். கடன் சுமைகள், மேலும் பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கின்ற தோஷங்கள் அனைத்தும் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்வதற்கு புதன்கிழமை மாலை நேரம் மிக மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அடுத்து வியாழக்கிழமை விஸ்வாவசு வருஷம் ஆனி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஜூலை பத்து பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. வியாழக்கிழமை என்று பௌர்ணமி திதி. வியாழக்கிழமை பௌர்ணமி திதி இரவு இரண்டு மணி எட்டு நிமிடம் வரை இருக்கிறது. அதன் பிறகு பிரதமை திதி வருகிறது.
அன்றைய தினம் நாள் முழுவதுமாக இரவு இரண்டு மணி எட்டு நிமிடம் வரை பௌர்ணமி திதி. பூராடம் நட்சத்திரம் நாள் முழுவதுமாக, அதாவது அடுத்த நாள் விடியற்காலை ஐந்து மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரையும் பூராடம் நட்சத்திரம். அதன் பிறகு மகேந்திரம் நாம் யோகம், பத்ரை கரணம், நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. வியாழக்கிழமை பௌர்ணமி திதி. அன்றைய தினம் நாள் முழுதுமாக சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் பௌர்ணமி பூஜை செய்வதற்கு, சத்யநாராயண பூஜை செய்வதற்கு மிக மிக ஏற்றத்தனமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் சத்யநாராயண பூஜையில் நீங்கள் கலந்து கொண்டால் நினைத்த காரியங்கள் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். எம்முடைய அடியனுடைய தலைமையிலே சேலம் பட்டைக்கோள் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு அடுத்துக்கின்ற வசந்த மண்டபத்திலே மாதம் மாதம் நடக்கின்ற இந்த பௌர்ணமி காலத்தில் நடக்கின்ற அந்த சத்யநாராயண பூஜை நடக்கும். அந்த பூஜையில் அனைவரும் இலவசமாக கலந்து கொள்ளலாம். அன்றைய தினம் பிரம்ம சாவண்ய மண்வாதி என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். பிரம்ம சாவண்ய மண்வாதி என்றால் மண்வாதி புண்ணிய தினம். அன்றைய தினத்திலே தில ஹோமங்கள் தில தர்ப்பணங்கள் செய்தால் பித்ருக்கள் பிரீத்தி அடைவார்கள், தோஷங்கள் விலகும், பித்ரு தோஷங்கள் விலகும். அன்றைய தினம் ஆகாமவை புனித தினம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். ஆகாமவை என்றால் ஆஷாடம், கார்த்திகம், மாகம், வைசாகம் இந்த நான்கு மாதத்திலே பௌர்ணமி அதிகாலையில இருக்கும் போது புனித நீரிடனால் சகல தோஷ நிவர்த்தி இருக்கிறது. ஆகவே அன்றைய தினம் வியாழக்கிழமை என்று புனித நீராடுவதற்கு மிக ஏற்ற தினம். அன்றைய தினம் அருகில் இருக்கின்ற ஆறுகளுக்கோ புனித புளிங் குளங்களுக்கோ அல்லது புனிதமாக போற்றப்படுகின்ற சமுத்திர கரைகளுக்கோ சென்று நீங்கள் புனித நீராடி விட்டு அங்கே இருக்கின்ற இறைவனை வணங்கிவிட்டு வந்தால் தோஷங்கள் விலகும். மேலும் தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கும் வியாழக்கிழமை மிக ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் பூராடம் நட்சத்திரம். பூராடம் நட்சத்திரமாக இருப்பதனால் அன்றைய தினம் கணிதம் பயில்வதற்கு ஏற்ற தினம். பௌர்ணமி அன்று அந்த பூராடம் சேரும் போது கணிதம் பயின்றால் நிச்சயமாக அந்த கணிதத்தினால் நல்ல பலன்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். கடன் தீர்ப்பதற்கும் ஏற்ற தினம். வியாதியஸ்தர்கள் குளிப்பதற்கு, விவசாய தேவையான மாடுகள் வாங்குவதற்கு மிக ஏற்றதனமாக இருக்கிறது. அன்றைய தினம் தெய்வ காரியங்கள் செய்வதற்கு மிக மிக ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் பௌர்ணமி பூஜை, ஆகாமை குரு பூர்ணிமா. ஒரு பௌர்ணமிக்கு ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. இந்த பௌர்ணமி குரு பூர்ணிமா. உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வாத்தியாருக்கோ ஆசிரியருக்கோ அன்றைய தினம் வஸ்திரதானம், அதுவும் வியாழக்கிழமை பௌர்ணமி குரு பூர்ணிமா அனைத்தும் செய்வது மிக மிக சிறப்பானது. குரு பூர்ணிமா பல கிழமைகள்ல எந்த கிழமைகள் வேண்டாலும் வரும். ஆனால் இந்த வருடம் அதிசயமாக வியாழக்கிழமை என்று பௌர்ணமிக்கு நேரத்திலே குரு பூர்ணிமா வந்திருக்கிறது. அதுல குரு ஹோரை என்று சொல்லக்கூடிய காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, அதன் பிறகு நண்பகல் ஒரு மணி வரை, ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, அதன் பிறகு இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை. இந்த குரு ஹோரையிலே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியருக்கோ அல்லது ஆசிரியர் யாராக இருந்தாலும் சரி, ஆசிரியர்களுக்கோ வாத்தியாருக்கோ நீங்கள் வஸ்திரதானம் செய்தால் குரு தோஷங்கள் விலகும், குருவுடைய பரிபூர்ண கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். அன்றைய தினம் வியாச பூஜை என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். அன்றைய தினம் வியாச பூஜை செய்வதற்கும் ஏற்றத்தனமாக இருக்கிறது. மேலும் கோகிலா விரதம், கோகிலம் என்றால் குயில் என்று பொருள். பொதுவாக கோகிலா விரதம் என்றால் அன்றைய தினத்திலே பாடகர்கள் நல்ல சாரீரம் கிடைப்பதற்காக, அதாவது நல்ல சாரீரம் கிடைத்து நல்ல புகழ் பாட்டிலே புகழ் பெற வேண்டும் என்பதற்காக அன்றைய தினம் அம்பாளை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் அம்பாளை வழிபாடு செய்கின்ற பாடகர்களுக்கும், அன்றைய தினம் பாடகர்கள் அம்பாள் இருக்கின்ற கோயில்களுக்கு சென்று அம்பாளை பற்றி பாடினால் அவர்களுடைய பெயரும் புகழும் நிலைக்கும், மேலும் நல்ல சாரீரம் கிடைக்கும், சந்தோஷம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக அன்றைய தினம் வியாழக்கிழமை குரு பூஜை செய்வதற்கு, அம்பாளை வழிபாடு செய்வதற்கு, முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு, பித்ரு தோஷங்கள் நீப்பதற்கு நீப்பதற்கு மேலும் அன்றைய தினத்திலே புனித நீராடுவதற்கு, பௌர்ணமி பூஜை என்று சொல்லக்கூடிய சத்யநாராயண பூஜை செய்வதற்கு போன்ற அனைத்து காரியங்களுக்கும் மிக மிக ஏற்றத்தனமாக அமைந்திருக்கிறது. அடுத்து வெள்ளிக்கிழமை விசுவாச வருஷம் ஆணி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஜூலை பதினொன்று பதினொன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை பிரதமை திதி இரவு இரண்டு மணி ஒன்பது நிமிடம் வரை பிரதமை திதி, அதன் பிறகு துதிய திதி. வெள்ளிக்கிழமை நாள் முழுவதுமாக அறுபது நாளைக்கு உத்திராடம் நட்சத்திரம் ஒரே நட்சத்திரமாக இருக்கிறது. வை திருதி நாம் யோகம், பாலவ கரணம், நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. உத்திராடமும் வெள்ளிக்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆக வெள்ளிக்கிழமை என்ற நாள் முழுவதுமாக அறுபது நாளைக்கு சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய இஷ்டி. இஷ்டி என்றால் உங்களுக்கு இஷ்ட தெய்வம் இருக்கின்ற கோயில்களுக்கு சென்று, இஷ்டி என்றால் புனிதமான நெருப்பு என்று பொருள். ஆகவே அன்றைய தினம் யாக காரியங்கள் செய்வதற்கு, இஷ்டி யாகம் என்று சொல்லக்கூடிய யாகங்கள் செய்வதற்கும், உங்களுடைய இஷ்ட தெய்வங்களுக்கு தீப வழிபாடுகள் செய்வதற்கும் ஏற்றத்தனம். அவ்வாறு செய்தால் நினைத்த காரியங்கள் கைகூடும். அன்றைய தினம் ஆஷாட புகழும், ஆஷாட பாதத்திலே பகுளபட்சம் என்று சொல்லக்கூடிய தேய்பிறை அன்றைய தினம் முதற்கொண்டு ஆரம்பிக்கிறது. அன்றைய தினம் வைத்திரு சிராதம், சிராதங்கள் செய்வதற்கு, முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு, சில ஹோமங்கள் சில தர்ப்பணங்கள் செய்வதற்கு வெள்ளிக்கிழமை மிக மிக ஏற்றத்தனமாக அமைந்திருக்கிறது. அடுத்து சனிக்கிழமை விசுவாவசு வருஷம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஜூலை பன்னிரெண்டு பன்னிரெண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. சனிக்கிழமை என்று துதிய திதி இரவு ஒரு மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை துதிய திதி, அதன் பிறகு துதிய திதி. அன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திரம் காலை ஆறு மணி முப்பத்தாறு நிமிடம் வரை உத்திராடம் நட்சத்திரம், அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரம். நாள் முழுவதுமாக திருவோணம் நட்சத்திரம். விஷ்கம்பம் நாமயோகம், தைத்துலாக்கரணம், நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. உத்திராடமும் திருவோணமும் சனிக்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆகவே சனிக்கிழமை நாள் முழுவதுமாக அறுபது நாளைக்கு சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் சிரவண விரதம், திருவோணத்திற்கான விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வதற்கு மிக மிக ஏற்றத்தனமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் சிராவண விரதமாக இருப்பதனால் அன்றைய தினம் அருகில் இருக்கின்ற பெருமாள் கோயிலுக்கு சென்று அங்கு ஹயக்ரீவர் சன்னதி என்றால் ஹயக்ரீவர் சன்னதிக்கு சென்று ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை அணிவிப்பது மிகவும் சிறப்பானது. மேலும் அன்றைய தினத்திலே திருவோணத்திற்கான விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினம். அன்றைய தினம் அசூன்ய சைன விரதம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். அன்றைய தினம் மாலை நேரத்திலே வீட்டிலே சிறு ஊஞ்சல் கட்டி அந்த ஊஞ்சலை கிருஷ்ணரை ஆவாகனம் செய்து தாளாட்டி கிருஷ்ணருடைய பாடல்களை பாடினால் சயன தோஷங்கள் விலகும். மேலும் புத்திர பாக்கியம் இல்லாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் புத்திர பாக்கியம் கிடைக்கும். விரைவில் தம்பதிகள் புத்திர பேறு கிடைத்து நன்மைகளை அடைவார்கள். ஆகவே அன்றைய தினம் திருக்கோயில்களுக்கும் சென்று ஊஞ்சல் உற்சவத்தை நடத்திவிட்டு வரலாம். அதன் மூலமாக சயன தோஷங்கள் விலகி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆக அன்றைய தினம் பெருமாளை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அடுத்து இந்த வாரம் சந்திராஷ்டகம் அடைகின்ற ராசிகள். முதலில் மீனராசி. மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூலை மூன்று வியாழக்கிழமை இரவு மூன்று மணி பத்தொன்பது நிமிடம் முதல் ஜூலை ஆறு ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணி ஒரு நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூலை நான்கு வெள்ளிக்கிழமை, ஜூலை ஐந்து சனிக்கிழமை, ஜூலை ஆறு ஞாயிற்றுக்கிழமை இந்த மூன்று நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்கள். அடுத்து மேஷராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூலை ஆறு ஞாயிற்றுக்கிழமை மாலை நான்கு மணி ஒரு நிமிடம் முதல் ஜூலை எட்டு செவ்வாய்க்கிழமை இரவு மூன்று மணி பதினைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக மேஷராசியில் பிறந்தவர்கள் ஜூலை ஏழு திங்கட்கிழமையும் ஜூலை எட்டு செவ்வாய்க்கிழமை முழு சந்திராஷ்டக தினங்கள். அடுத்து ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூலை எட்டு செவ்வாய்க்கிழமை இரவு மூன்று மணி பதினைந்து நிமிடம் முதல் ஜூலை பதினொன்று வெள்ளிக்கிழமை பகல் பன்னிரெண்டு மணி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு ஜூலை ஒன்பது புதன்கிழமை, ஜூலை பத்து வியாழக்கிழமை, ஜூலை பதினொன்று வெள்ளிக்கிழமை இந்த மூன்று நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்கள். அடுத்து மிதுன் ராசியிலே பிறந்தவர்களுக்கு ஜூலை பதினொன்று வெள்ளிக்கிழமை பகல் பன்னிரெண்டு மணி எட்டு நிமிடம் முதல் ஜூலை பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக மிதுன் ராசியில் பிறந்தவர்கள் ஜூலை பதினொன்று வெள்ளிக்கிழமை, ஜூலை பன்னிரெண்டு சனிக்கிழமை, ஜூலை பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை இந்த மூன்று நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்கள். இந்த நாட்களை நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சிறிது யோசித்து நிதானித்து செய்ய வேண்டும். அவசரப்பட்டு செய்யக்கூடிய முடிவுகள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அவசியமான காரியங்களை உங்கள் இஷ்ட தெய்வத்திற்கோ குலதெய்வத்திற்கோ வணங்கிவிட்டு காரியங்கள் செய்யலாம். பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது. இவ்வாறாக இந்த வாரத்தை விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.